அடமேையாயிதுனறமா கொல்லலின்ன அ ஆ ஆ வரதுலயாயிதுனற மொத கொல்லலக்கலாய் பார் மார 100000 ஏ அதுல அது பயர் தான் பயர் ஓ உனக்க டல்லி ஊற்ற முடிஞ்சி தண்ணில ஹரி ஹரி நாவா தா வே இப்போ தான் ஓனே ஐயா அற கேவலையா பத்ததெதெ மனன தண்ணு குறையன்ன வாது मैं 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 வேதன அரே அதனக்கனக்கு இன்னோ ஆனே இல்ல அங்க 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 அதுல நான் வீடியோ எடுக்குற நான் அங்க வர இருக்க அண்ணா வரப்போ செய்யுடா கூட தம்பி கேளு ஆ ஆ நான் போகலாம் මකද මේ කපටබන්නේ கනුව තින

ا نڈي کائين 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 کائين

அவன் கண்டே பயனா அவங்க ரெண்டு பேர் குழந்தை புள்ள இருக்குது நான்கு வயசு வருதுக்கு வருதுக்கு ஓடு கமல் மெட்டி மெசை தா மோ அந்தம் பே பசறடி ஆண்டே பசறடி பசறடி கேட நீ கட்டி கோமி திரியவா சொன்னா நீ ஏன் கரண் கரண் பே பே கே சை ல ஏ இதால போடு அலிப்பட்டி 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 தின்னா மாடா பத்து மரல இன்னுமே அடலாம்டா அப்படி <imiti> <imiti> <matimBeawwe> <imiti> <with> એને એને ગાંડ મૈયા એવાં અંજે વાંગ વાંગ ને ની ની વાળા કોટીક ના એને બાંધે નીકળે એને આમે ઓ કોટ ઓ ઓ ઓ તું પાર ને હા બોલ બે કાળી ઓટ કાઢી ના ઓટ કાઢી વી સપાળ આવ કિયા મેત્રા તું તને કીનો મેત્રા તું આ તોડે જઈ નાયે મેત્રા તું આ જઈ નાયે હા नाना पद यहना व

的吗 ने <laughs> अमार

அன்னை காலச்சி அப்படியே பண்ணி வாங்க ஒரு சட்டை ஒலி இருக்கு அது ஆறி அதான் கிக்கை சரி அந்த சைடு இது கூட ஓய் என்ன நல்லா போச்சு கடிகார கடிகார காட் அதே இங்கே வந்தேனாய் எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்கு பைக்க இங்கே பைக்க கிடக்கு பைக்க எல்லாம் சாடி அரே என்ன 来！来！来！来！来！来！来！来！来！来！ கந்தசாமி ஹலோ ஹலோ காதல very one ah ne hello ara vandanam nagar koihari de anne inna danaviyannada me me

બાળા કેનો દોડ લાગ ને ઓલું ઓલું આતીયા પડવા જા આરવે તરા રામો ને રીંજા લેવા ઓય ઓલા બોલે કે કે મેં હીરા ઉના છે ને કન્જો કન્જોવા સતામણાઈ તો જબા મંગરા કન્નો મુંનક ભી આવોકા તાંગેલા અરે એલા કાઈ ચીટ રૂકે કે અરે અને ಕೈ મારતા ઉડના ಕೈ મારતલે એરીજી ઓહો કાઈ માર ઓય એનાડિયા કીંડે આ રાઈટ આ રાઈટ